வணக்கம் மக்களே! நான் இன்னைக்கு வந்து காதி கிராஃப்ட் வந்திருக்கேன். நேரடியா பார்க்குறது வந்துட்டு கடலை எண்ணெய் எப்படி தயாரிக்கிறாங்கன்றத பார்க்கறதுக்காக வந்தேன். அங்க இருக்கிற செக்கில போட்டுட்டு எண்ணெய வந்துட்டு எந்த அளவுக்கு தரமா எடுத்து குடுக்குறாங்கன்றத நானும் பார்த்தேன். நீங்களும் பாருங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு ஒரு இடத்துலயும் ஒரு ஒரு ஸ்டெப்லயும் அவங்க வந்து பண்றது வந்துட்டு ரொம்ப வியப்பா இருக்கு. இந்த மாதிரி நேரடியா நம்ம பார்த்து வாங்குறதுக்கு நம்மளுக்கு எந்த அளவுக்கு நல்லதா முடியுன்றதுக்காக தான். எனக்கு வந்து சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்ல. அந்த அளவுக்கு வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜா வந்து அவங்க வந்து இந்த வேர்க்கடலை கடலை எண்ணெய வந்துட்டு உருவாக்கி ஃப்ரெஷ்ஷா குடுக்குறாங்க.
இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், இது செகண்ட் ஸ்டேஜா? இது தேர்ட் ஸ்டேஜ். ஓ!
கலப்படம்லாம் கிடையாது. பியூர் எண்ணெய், ஒரிஜினல் எண்ணெய்.
இப்போ பேசுங்க. 10 கிலோ எத்தனை கிலோ வேர்க்கடலை போடுவீங்க?
12 கிலோ போட்டால் 4 லிட்டர் வரும். 12 கிலோ.
எவ்வளோ நேரம் உங்களுக்கு இது எடுத்துக்கும்?
ஆ,
எவ்வளோ நேரம் ஆகும் இது அரைக்கிறதுக்கு?
2 மணி நேரம் ஆகும். ஒரு லாட்டு ஆட்டுறது 2 மணி நேரம் ஆகும்.
ஓ! ஒரு நாளைக்கு எத்தனை இது பண்ணுவீங்க?
அது நாங்கள் 5, 6 போடுவோம்.
ஓ! Very good.
ரெண்டு ரெண்டு பாட்டில், ரெண்டு ரெண்டு பாட்டில். தண்ணி தண்ணி நல்லா அனியன் அந்த திக்கு இருக்கு இல்லைங்களா? இல்லை, தண்ணி படாமல் இருந்தால் அப்படியே தான் சார் இருக்கும். தண்ணி படக்கூடாது, ஃப்ரிட்ஜில் பட வைக்கக்கூடாது. ரெண்டு தான் ஆப்ஷன். ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, ரெண்டு தான் ஆப்ஷன். நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை, எங்கள் காலேஜ் அப்படியே இருக்கு சார்.
இது பனங்கற்கண்டு சார். இது பால்ல கலக்கி நம்ம சாப்பிடும் போது நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சியா இருக்கும். இது வந்து கண் பார்வை அந்த மாதிரி இதுக்கு நல்லா ஷார்ப்பா இருக்கும். பசங்க பால்ல கலக்கி உடம்புக்கும் நல்லா. இது வந்து பாத்தீங்கன்னா பனஞ்சக்கரை சார். பனை வெல்லம் பார்த்தோம்ல, அதோட அடுத்த ப்ராசஸ்ல இருந்து எடுக்கிறது பனஞ்சக்கரை. அது இதையும் அதே மாதிரி சேம் தான். இது வந்து சுகர் பேஷண்ட்டும் நம்ம சாப்பிடலாம், நார்மல் பசங்களுக்கும் நம்ம கொடுக்கலாம், உடம்புக்கு நல்லது. இதுல என்ன மாதிரி கலப்படம், இங்க வந்து எந்த கலப்படமும் எதுவுமே இல்லாதது. இது ஃபுல்லா பியூர் பனை வெல்லம் நம்ம ஃபெடரேஷன் மூலியமா எடுத்துன்னு வரதுனால இதுல எந்த கலப்படமும் எதுவுமே. இதோட நன்மை மக்களுக்கு வந்து சேரணுன்றதுனால நம்ம காதி கிராஃப்ட்ல உண்மையான பொருளை முதல் தரத்துலதான் நம்ம விற்கிறோம்.
இதோட பெனிஃபிட்ஸ்?
இதோட பெனிஃபிட்ஸ் தான் அதேதான் சார். இரும்பு சத்து நிறைந்திருக்கும். இது ரத்த சோகை அந்த மாதிரி இது கட்டுப்படுத்தும். உடம்புல இருக்க உப்பு சத்துங்களை நார்மலா வச்சிருக்கும், ஈக்குவலாவே இருக்கும்.
பனம்பழம் ஸ்குவாஷ் வருது. இது வந்து தண்ணியில மிக்ஸ் பண்ணலாம். இது 3க்கு 1 விதத்துல நம்ம மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். பாடி ஹீட் அப்சர்வ் பண்ணும். இது வந்து பனம் பழையனால பழைய பசங்களுக்கு இப்போ எதுவும் தெரிய போகிறதில்ல. அந்த காலத்து ஆளுங்களுக்கு தெரியும், அதை சுட்டு அதை சாப்பிடுறது. இப்போ அது வந்து இதோட நன்மை பசங்களுக்கு கிடைக்கணுன்ற மாதிரி இது மாதிரி லிக்விடா இது மாதிரி தயாரிச்சிருக்காங்க. இதோட ரேட் வந்து 140 தான் சார். இது மேக்ஸிமம் 1 இயர் நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம்.
இது அப்படியே குடிக்கலாமா இல்ல சர்க்கரை எல்லாம் சேர்க்கணும்?
இல்லைங்க சார், இந்த தண்ணியில மட்டும் மிக்ஸ் பண்ணா போதும். நீங்க தண்ணியில மட்டும் மிக்ஸ் பண்ணி இது குடிச்சா போதும்.
ஓகே.
பாடி ஹீட் அவங்களுக்கு அப்சர்வ் பண்ணும். நல்லது உடம்புக்கு. லேடிஸுங்க நல்லா சாப்பிடலாம், உடம்புக்கு நல்லது தான். ஆனா சுகர் பேஷண்ட்டு யூஸ் பண்ணணும்.
ஆனால் ரேட் வந்து சேம்.
பேக்கெட் வாங்கினாலும் அதேதான் சார். பேக்கெட்ல 200 கிராம் 100 ரூபா. இது 500 கிராம் 250, சேம் ப்ரைஸ். இது பணம் கற்கண்டு சார். அதுவும் இந்த மாதிரி 100 கிராம் பேக்கெட்டாக கற்கண்டு ஹாஃப் கேஜி கேட்குறாங்க, ஹாஃப் கேஜி. நான் ப்ரைஸ் கொஞ்சம் வித்தியாசப்படும். இதுல வந்து 100 கிராம் 120 ரூபாய். இது வந்து அப்படியே 200. ஏன்னா ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து கம்மி பண்ணிருக்காங்க. அதாவது இதுல ஆறு சுக்கு மிளகு சுக்கு
வெறும்
பட்டை லவங்கம் சார் 12 பத்து
சுத்தமல்லியா இருந்துச்சுன்னா
அந்த மாதிரி தான் சார். இப்போ நீங்க வெளியே போய் 10 ரூபாய் அந்த காஃபி இருக்கும் டேஸ்ட் பார்க்க, அது நல்லா இருக்கும். இது வந்து நாட்டு சக்கரை சார். ஒயிட் சுகரோட கம்பேர் பண்ணும்போது நம்ம இந்த சுகர் சாப்பிடுறது நல்லது. ஆனா சுகர் பேஷண்ட் வந்து இந்த சுகர் வந்து அவாய்ட் பண்ணலாம். இந்த சுகர் பேஷண்ட் சாப்பிட முடியாது. நம்ம நார்மலா ஒயிட் சுகர் வர இந்த சுகர் நம்ம சாப்பிடலாம். இது நீங்க பாருங்க, இதோட ரேட் வந்து ஹாஃப் கேஜி 50 ருபீஸ் தான்.
இது வந்து ஃபுட் பிராண்டோடது. இது வந்து நான் alcoholic wine, banana white wine அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து பனானாவில் உள்ள எக்ஸ்ட்ராக்ட்ல வந்து இது எடுக்கிறாங்க. ப்ளஸ் வந்து இதோட என்ன பெனிஃபிட் யூஸ்னா, இதை நீங்கள் வந்து ஒரு 50 கிலோ அந்த மாதிரி இருக்கீங்கன்னா உங்களோட பாடி வெயிட்டு 20 to 30 ml நீங்கள் எடுத்துக்கலாம் யூஸில். இதோட பெனிஃபிட் வந்து நீங்கள் நைட்டு 30 ml எடுத்துக்கும் போது ஒரு நல்ல குட் ஸ்லீப் கிடைக்கும். இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்லாம் வந்து தூங்க மாட்டாங்க, அடிக்கடி வந்து எந்திரிச்சு எந்திரிச்சு அவங்களுக்கு வந்து அந்த கிட்னி இருக்கக்கூடிய அந்த இம்பேலன்ஸு, யூரின் அந்த இன்ஃபெக்ஷன் இது எல்லாமே இந்த பனானாவோட இந்த பழத்துலேருந்து எடுக்கிற இந்த எக்ஸ்ட்ராக்ட் ஒயின். ப்ளஸ் வந்து இது நான் ஆல்கஹாலிக் தான். ஸோ இதனால உங்களுக்கு எந்த போதையோ எந்த இல்யூஷனும் கிடைக்க போகிறது.
What is the measurement?
நல்லா
நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுத்து சாப்பிடணும்?
டெய்லி நைட் வந்து நீங்கள் 30 ml தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு 50 கிலோ இருக்கீங்கன்னா 30 ml எடுத்துக்கலாம். ஒரு 50 கிலோக்கு மேலே இருக்கீங்கன்னா 35, 40 அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் நீங்கள் இந்த இவ்வளோ இவ்வளோ எப்படி நம்ம ஒயின் வந்து இவ்வளோ தான் எடுப்பாங்க, நல்ல டேஸ்டான ஒயின் வந்து இவ்வளோ தான் எடுத்துக்கணும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கணும், நல்ல தூக்கம் கிடைக்கும். உங்களோட அந்த கிட்னியில் இருக்கக்கூடிய அந்த யூரின் இன்ஃபெக்ஷன், அந்த யூரின் சம்மந்தமான டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு அதிகமாக வரக்கூடிய ப்ராப்ளம் இந்த கிட்னி சம்மந்தப்பட்டது. ஸோ அதுலேருந்து உங்களுக்கு இதில் நல்ல ஒரு பெனிஃபிட் ஆஃப் யூசஸ். ப்ளஸ் வந்து இதோட ஃப்ளேவர் இன்னும் நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு பாட்டில் வந்து நாங்கள் ஓப்பன்லேயே வச்சுருக்கோம். நீங்கள் வந்து ஸ்மெல் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஓப்பன்லேயே இருக்குது. அதோட வாசனை வந்து இன்னும் ரொம்ப நல்ல ஒரு வாசனை. நீங்கள் இதுலேருந்து நீங்கள் 30
எல்லாமே மல்டி மில்லட் நூடுல்ஸ் சார். இது வந்து கம்பு, திணை, மல்டி மில்லட் ப்ளஸ் வந்து குதிரை வாலி இருக்கு. முருங்கைக்காவோட ஃப்ளேவர் கூட இதுல இருக்கு. முருங்கைக்காவோட எக்ஸ்ட்ராக்டை வந்து இதில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பண்றாங்க. ப்ளஸ் உள்ள மசாலா பேக்கெட் இருக்கு. நீங்க எப்படி குக் பண்ணுவீங்களோ, டெய்லி நூடுல்ஸ், மேகி இதெல்லாம் எப்படி குக் பண்ணுவீங்களோ அதே மாதிரியே பண்ணலாம். கருப்பரிசி, சிகப்பரிசி அந்த மாதிரி ஃப்ளேவர் கூட இதுல இருக்கு. வரகு வரகு கூட இருக்கு.
இதை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் சொல்லுங்கள்.
ஓகே, இது வந்துட்டு திணை. ஓகேவா? இது வந்து நான் எடுத்துருக்கிற ஸ்பெசிஃபிக்காக நான் கையில வச்சுக்கிறது திணை. இதுல வந்து எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னா கம்பு இருக்கு, மல்டி மில்லட்ஸ் இருக்கு, குதிரைவாலி இருக்கு, முருங்கைக்காய் அந்த முருங்கையோட எக்ஸ்ட்ராக்ட்ல இருந்து பண்ற நூடுல்ஸும் இருக்கு. அப்புறம் சிகப்பரிசி இருக்கு, கருப்பரிசி இருக்கு, கூட வரகு இருக்கு, பேர்ல் அந்த திணை, திணையிலேயே இன்னொன்னு சொல்லுவாங்கல்ல, பனி வரகு திணை, அந்த ஃப்ளேவர் இருக்கு. ஸோ இதெல்லாம் என்னன்னா ப்ளஸ் இதுல எழுதியிருப்பாங்க உங்களுக்கு வந்து இது வந்து நோ குளூட்டன் ஃப்ரீ, குளூட்டன் கிடையாது. இந்த பிசு பிசுன்னு நம்ம நூடுல்ஸ் பண்ணும்போது ஒரு ஸ்டிக்கினஸ் பிசு பிசு இருக்கும் பாத்தீங்களா, இந்த மைதாவோட பிசு பிசு தன்மை அது இதுல சுத்தமா இருக்கு. நீங்க எப்படி மைதா வந்து நீங்க ஈஸியா குக் பண்ணி உங்களுக்கு செய்யறதுக்கு ஈஸியா இருக்கும், அதே மாதிரியே இதுல எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்க எவ்வளவு நேரம் வந்து அதை வேக வைக்கணும், எப்படி ஸ்ட்ரெயின் பண்ணணும், அதை எப்படி காய்கறி போட்டு சாட்டே பண்ணணுங்கிறது எல்லாமே உங்களுக்கு அதுலயே தமிழ்லயே பிளஸ் இங்கிலீஷ்ல ரெண்டுலயுமே ரெஃபர் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இதோட இன்கிரீடியன்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஃபாக்ஸ் மில்லட், அதுலயே ஆட்டா, அதுல என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அதுல என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறதும் உங்களுக்கு இதுலயே ரெஃபர் பண்ணியிருப்பாங்க. 5 to 10 மினிட்ஸ்க்குள்ள நீங்க குக் பண்ணிட்டு ஆயில்ல தண்ணியில போட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆயில் காய்கறி போட்டு சாட்டே பண்ணிட்டு இந்த நூடுல்ஸ் எப்படி நீங்க மேகி செய்வீங்களோ, மேகி வந்து எவ்வளவோ அதுல நிறைய ப்ரிசர்வேட்டிவ் இருக்கு. ஸோ இது வந்து உங்களோட நாட்டுல உங்களுக்காக விளைய வச்ச அந்த பயிர்கள்ல செய்யக்கூடியது. உங்க குழந்தைங்களுக்கு தாராளமா கொடுக்கலாம்.
ஆ தரேன் Suresh, brown colour cover.
எவ்வளோ சார் இது ஹாஃப் கேஜி?
230 ரூபாய்.
ம்.
இது வந்து சுக்கு காஃபி தூள் சார். இதில் வந்து சுக்கு காஃபி தூள் ஒரு காஃபி போல அப்படி கிடையாது. இதில் வந்து இதில் பாருங்க, இதில் நிறைய ஐட்டம் நாங்கள் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். சுக்கு, மிளகு, திப்பிலி, அதிமதுரம், சித்தரட்டை, சீரகம் அந்த மாதிரி இது எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கோம். வந்து தொண்டை கரகரப்பு, இருமல், சளி இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு இது நல்லது. இதை வந்து பால்லையும் கலக்கி குடிக்கலாம், தண்ணிலையும் நம்ம கலந்து சாப்பிடலாம்.
இது வந்து ஃப்ரூட் பிராண்டோடது. இது வந்து நான் alcoholic wine, banana white wine அந்த மாதிரி சொல்லுவாங்க இதை. இது வந்து பனானாவில் உள்ள எக்ஸ்ட்ராக்ட்லேருந்து இது எடுக்கிறாங்க. ப்ளஸ் வந்து இதோட என்ன பெனிஃபிட் யூஸ்னால், இதை நீங்கள் வந்து ஒரு 50 கிலோ அந்த மாதிரி இருக்கீங்கன்னா உங்களோட பாடி வெயிட்டு 20 to 30 ml நீங்கள் எடுத்துக்கலாம் யூஸில். இதோட பெனிஃபிட் வந்து நீங்கள் நைட்டு 30 ml எடுத்துக்கும் போது ஒரு நல்ல குட் ஸ்லீப் கிடைக்கும். இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்லாம் வந்து தூங்க மாட்டாங்க, அடிக்கடி வந்து எந்திரிச்சு எந்திரிச்சு அவங்களுக்கு வந்து அந்த கிட்னி இருக்கக்கூடிய அந்த இம்பேலன்ஸு, யூரின் அந்த இன்ஃபெக்ஷன் இது எல்லாமே இந்த பனானாவோட இந்த பழத்துலேருந்து எடுக்கிற இந்த எக்ஸ்ட்ராக்ட் ஒயினு. ப்ளஸ் வந்து இது நான் ஆல்கஹாலிக் தான். ஸோ இதனால உங்களுக்கு எந்த போதையோ எந்த இல்யூஷனும் கிடைக்க போகிறதில்ல. உங்களுக்கு ஒரு நல்ல
What is the measurement? நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுத்து சாப்பிடணும்?
டெய்லி நைட்டு வந்து நீங்கள் 30 ml தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு 50 கிலோ இருக்கீங்கன்னா 30 ml எடுத்துக்கலாம். ஒரு 50 கிலோவுக்கு மேலே இருக்கீங்கன்னா 35, 40 அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் நீங்கள் இந்த இவ்வளோ இவ்வளோ எப்படி நம்ம ஒயின் வந்து இவ்வளோ தான் எடுப்பாங்க, ஒரு நல்ல டேஸ்டான ஒயின் வந்து இவ்வளோ தான் எடுத்துக்குவாங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கும் போது ஒரு நல்ல தூக்கம் கிடைக்கும். உங்களோட அந்த கிட்னியில் இருக்கக்கூடிய அந்த அந்த யூரின் இன்ஃபெக்ஷன், அந்த யூரின் சம்மந்தமான டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு அதிகமாக வரக்கூடிய ப்ராப்ளமே இந்த கிட்னி சம்மந்தப்பட்டது தான். ஸோ அதுலேருந்து உங்களுக்கு இதில் நல்ல ஒரு பெனிஃபிட் ஆஃப் யூசஸ் இதில் இருக்குது. ப்ளஸ் வந்து இதோட ஃப்ளேவர் இன்னும் நல்லா இருக்கும். அரோமா உங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு பாட்டில் வந்து நாங்கள் ஓப்பன்லேயே வச்சுருக்கோம். நீங்கள் வந்து ஸ்மெல் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஓப்பன்லேயே இருக்குது. அதோட வாசனை வந்து இன்னும் ரொம்ப நல்ல ஒரு வாசனை இருக்கும். நீங்கள் இதுலேருந்து நீங்கள் 30 ml. இது எல்லாமே மல்டி மில்லட் நூடுல்ஸ் சார். இது வந்து கம்பு, திணை, மல்டி மில்லட் ப்ளஸ் வந்து குதிரை வாலி இருக்குது. முருங்கைக்காவோட ஃப்ளேவர் கூட இதில் இருக்குது. முருங்கைக்காவோட எக்ஸ்ட்ராக்டை வந்து இதில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பண்ணுறாங்க. ப்ளஸ் உள்ள மசாலா பேக்கெட் இருக்குது. நீங்கள் எப்படி குக் பண்ணுவீங்களோ, டெய்லி நூடுல்ஸு, மேகி இதெல்லாம் எப்படி குக் பண்ணுவீங்களோ அதே மாதிரியே பண்ணலாம். கருப்பரிசி, சிகப்பரிசி அந்த மாதிரி ஃப்ளேவர் கூட இதில் இருக்குது.
வரகு கூட இருக்குது.
இது நீங்கள் வச்சுட்டு நீங்கள் சொல்லுங்கள்.
ஓகே, இது வந்துட்டு திணை. ஓகேவா? இது வந்து நான் எடுத்திருக்கிற ஸ்பெசிஃபிக்காக நான் கையில் வச்சுக்கிறது திணை. இதில் வந்து எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னா, கம்பு இருக்குது, மல்டி மில்லட்ஸ் இருக்குது, குதிரைவாலி இருக்குது, முருங்கைக்காய் அந்த முருங்கையோட எக்ஸ்ட்ராக்ட்லேருந்து பண்ணுற நூடுல்ஸும் இருக்குது. அப்புறம் சிகப்பரிசி இருக்குது, கருப்பரிசி இருக்குது, கூட வரகு இருக்குது, பேர்ல் அந்த திணை, திணையிலேயே இன்னொன்று சொல்லுவாங்கல்ல, பனி வரகு திணை, அந்த ஃப்ளேவர் இருக்குது. ஸோ இதெல்லாம் என்னென்னா, ப்ளஸ் இதில் எழுதியிருப்பாங்க உங்களுக்கு வந்து இது வந்து நோ க்ளூட்டன் ஃப்ரீ, க்ளூட்டன் கிடையாது. அந்த பிசு பிசுன்னு நம்ம நூடுல்ஸ் பண்ணும்போது ஒரு ஸ்டிக்கினஸ் பிசு பிசு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மைதாவோட பிசு பிசுப்பு தன்மை அது இதில் சுத்தமாக இருக்காது. நீங்கள் எப்படி மைதா வந்து நீங்கள் ஈஸியாக குக் பண்ணி உங்களுக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கோ அதே மாதிரியே இதில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் வந்து அதை வேக வைக்கணும், எப்படி ஸ்ட்ரெயின் பண்ணணும், அதை எப்படி காய்கறி போட்டு சாட்டே பண்ணணுங்கிறது எல்லாமே உங்களுக்கு அதிலேயே தமிழ்லேயே ப்ளஸ் இங்கிலீஷில் ரெண்டுலேயுமே ரெஃபர் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இதோட இன்க்ரீடியன்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஃபாக்ஸ் மில்லட், அதுலேயே ஆட்டா, அதில் என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறதும் உங்களுக்கு இதுலேயே ரெஃபர் பண்ணியிருப்பாங்க. 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் குக் பண்ணிவிட்டு ஆயிலில் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆயில் காய்கறி போட்டு சாட்டே பண்ணிவிட்டு இந்த நூடுல்ஸ் எப்படி நீங்கள் மேகி செய்வீங்களோ, மேகி வந்து எவ்வளவோ அதில் நிறைய ப்ரிசர்வேட்டிவ் இருக்குது. ஸோ இது வந்து உங்களோட நாட்டில் உங்களுக்காக விளைய வச்ச அந்த பயிர்களில் செய்யக்கூடியது. உங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம்.
இப்போ சொல்லுங்கள் முதல்ல இருந்து.
இப்போ வருதா? இது வந்து இம்யூன் பூஸ்டர் டீ சார். இது வந்து 75 ருபீஸ் தான். இது வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ரொம்ப ஈஸியாக இதை டேக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பவுடராக தான் அது இருக்கும். பவுடரை டிப் பண்ணுற மாதிரி கிடையாது, பவுடர் தான். இதில் என்னென்ன உட்பொருட்கள் கொடுத்துருக்காங்கங்கிறது இதில் ரெஃபர்
ஒரு நிமிஷம் நான் ஃபுல்லாக எடுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள்.
அதில் எழுதியிருக்காங்க பாருங்கள். சுக்கு மிளகு, கருப்பு மிளகு. உட்பொருட்கள் வந்து துளசி, லவங்கப்பட்டை, கருப்பு மிளகு, சுக்கு, ஏலக்காய், எலுமிச்சை புளினா லெமன் கிராஸ், அப்புறம் தனியா, ட்ரை ஜிஞ்சர், இதெல்லாம் இதில் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் டெய்லி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணியில் நீங்கள் கொதிக்க வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல இம்யூன் பூஸ்டர். நம்ம கொரோனா டைமில் நம்ம அதிகமாக இதை தான் மிஸ் பண்ணோம் இல்லையா? ஸோ இதை வந்து நாங்கள் உங்களுக்கு ஒன்லி 75 ருபீஸ்க்கு தரோம். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய பவுடர்ஸ் வந்து 50 கிராம் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் தாராளமாக நீங்கள் ஒரு ஒரு ஸ்கூப் போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லது. இதுலேயே வந்து ரோஸ் டீன்னு நாங்கள் ஒன்று வச்சுருக்கோம், டயபெட்டிக் டீன்னு ஒன்று இருக்குது. Rose, diabetic and immune booster. எங்ககிட்ட 3 ஃப்ளேவரில் இந்த பிராண்ட் இருக்குது, பார்த்துக்கோங்க.
இந்த ரோஸ் டீயில் என்ன இருக்கும்னா ஒன்லி அந்த ரோஜா மொட்டு எழுதியிருப்பாங்க. ரோஜா மொட்டு, தேயிலை, ஏலக்காய், அப்புறம் அந்த அஸ்வகந்தா சொல்கிறாங்கல்ல, அது அஸ்வகந்தாவிலேயே மிளகு, திப்பிலி, அப்புறம் அதிமதுரம், இதெல்லாம் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். ஃப்ளவர் டீ விரும்புகிறவங்க இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து நாங்கள் டயபெட்டிக் டீன்னு ஒன்று இருக்குது, ஆவாரம்பூ போட்டது. இது வந்து டயபெட்டிக் டீ, ஆவாரம்பூ, இந்த நாவல் பழம், அந்த பட்டை, அந்த நாவல் பழத்தோட அந்த கொட்டை வந்து அந்த டயபெட்டிக்ஸ்க்கு ரொம்ப, இதுவும் எல்லாமே 75 ருபீஸ் தான். அதே 50 கிராம் தான். அதோட இன்க்ரீடியன்ட்ஸ் எழுதியிருக்காங்க. ஆவாரம்பூ, கோஷ்டம், அது பேர் என்ன, கொன்றை, கொன்றை, முத்தக்காசு, நாவல், மருதப்பட்டை, தேயிலை, சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய். இது ரொம்ப ரொம்ப நல்லது டயபெட்டிக்ஸ். டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ் இதை தண்ணியில் போட்டு டெய்லி சாப்பிட்லாம். உங்களோட அந்த இன்சுலின் லெவலை பேலன்சிங்காக இது வச்சுருக்கும். ஓகேவா? இதுலேயே நாங்கள் பூக்கள் தேநீர்னு ஒன்று வச்சுருக்கோம். இதில் வந்து எல்லாமே ஒன்லி ஃப்ளவர் மட்டும்தான் இருக்கும். ஃப்ளவர் டீ வந்து நிறைய பேர் விரும்புவாங்க. இன்னொன்று இந்த செம்பருத்தி டீ வந்து ரொம்ப எல்லாருக்குமே அந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமானது இது. இதில் ரோஸ் இருக்குது, இதில் எழுதியிருக்காங்க ஆவாரம் பூ, முருங்கைப்பூ, தாமரைப்பூ, செம்பருத்தி பூ, நாட்டு ரோஜா, சுக்கு, மிளகு, திப்பிலி. இதுவும் அதே பவுடர் தான். தண்ணியில் கொதிக்க வச்சு நீங்கள் வடிகட்டி தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற எல்லா பூக்களும் இதில் இன்க்ரீடியன்ஸ் பண்ணியும் நம்மளுக்கு அந்த வெறும் பூ குடித்தா நல்லா இருக்காது. அந்த டீயோட அந்த டேஸ்ட் இருக்கணும் இல்லையா? அதுக்காக இதில் என்னென்ன சேர்த்துருக்காங்கன்னா சதக்குப்பை, கருஞ்சீரகம், மல்லி, சீரகம், அரத்தை, ஏலக்காய், துளசி இதுவும் சேர்த்துருக்காங்க. ஸோ இது தாராளமாக நீங்கள் குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு.
ஒரு ஸ்பூன் தான் யூஸ் பண்ணணும்.
ஆமாம், ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் தண்ணியில் கொதிக்க வச்சு குடிக்கலாம். லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது. சதக்குப்பை எதுக்காக இதுல மெயினாக சேர்த்துருக்காங்கன்னா உங்களோட பீரியட்ஸ் ப்ராப்ளம் எல்லாமே இதில் ரொம்ப நல்லா க்யூர் ஆகும். மந்த்லி மந்த்லி சில பேருக்கு இர்ரெகுலராக இருக்கு இல்லையா, அது நீங்கள் சாப்பிட்டு ரெகுலராக சாப்பிடும்போது அதுவும் ரெகுலராக ஆகும். ஓகேவா? இது நம்ம ஆல்ரெடி அந்த பிராண்டில் பார்த்தோம்ல, அதே ரோஸ் தான். இதில் அதே தான் இதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே, இதோட பயன்கள்லாம் கூட, செய்முறை பயன்கள் அதெல்லாம் கூட இதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை படித்து தமிழ்லேயே படித்து பார்த்து நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். தண்ணியில் எவ்வளோ போடணும், எவ்வளோ கொதிக்க வைக்கணும், அதெல்லாம் ரெஃபர் பண்ணியிருக்காங்க. சுக்கு, ஏலக்காய், அப்புறம் ட்ரை ரோஸ், ரோஸ் பெட்டல்ஸ் இதெல்லாம் இதில் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லது. இதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ளவர் டீ குடிக்கிறவங்க இதை தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகேவா?
பட் இது கிளிசரின் சோப் தான் சார்.
சொல்லுங்க. இந்த ப்ராடக்ட் பற்றி சொல்லுங்கள். இது வந்து
நீங்க எப்படி கேக்குறீங்க? இது ரெடி பண்றது கேக்குறீங்க. இந்த சோப் வந்து நிறைய பேர் வாங்குவாங்க சார். இது வந்து ஆல்மோஸ்ட் இங்க ஃபாஸ்ட் மூவிங்னா அது அந்த குமரி சோப் மட்டும்தான், ஆலோவேரா. இது வந்து 76% வந்து பியூர் தான். அதில் 25% தான் கெமிக்கல் ஆல இருக்கும். மற்றபடி இது சூப்பர் சோப் தான்.
என்ன பெனிஃபிஷரி இது யூஸ் பண்ணுறதுன்னு?
இது வந்து அந்த டார்க் ஸ்கின்னுக்கு, அப்புறம் இந்த இச்சிங்க்கு, அதுக்கெல்லாம் நல்லா போடுவாங்க. அப்புறம் ஃபேஸ்லாம் நல்லா பிரைட் ஆயிடும்.